ஒன்றை சொல்வார் ஒன்றை செய்வார் உள்ளத்தில் உள்ளது அமைதி. இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம் இரவை வயது நியதி. ஒன்றை சொல்வார் ஒன்றை செய்வார் உள்ளத்தில் உள்ளது அமைதி. இன்பத்தில் துன்பம் துன்பத்தில் இன்பம் இறைவன் வகுத நியதி. சொல்லுக்கு செய்கை பொன்னாகும் உள்ளத்தில் இன்பம் பட்டாகும். சொல்லுக்கு செய்கை பொன்னாகும் வரும் துன்பத்தில் இன்பம் பட்டாகும். இந்த இரண்டு கட்டளை அறிந்த மனிதன் எல்லா நம்மையும் உண்டாகும், எல்லா நம்மையும் உண்டாகும். ஆறு மனமே யாரு அந்த ஆண்டவன் கட்டளை யாரு? ஆறு மனமே யாரு அந்த ஆண்டவன் கட்டளை யாரு?